அனுதின பரலோக மன்னா, நவம்பர் 18. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையமிறங்கி அவர்களை விடுவிக்கிறார். சங்கீதம் 34வது அதிகாரம் 7வது வசனம். இவ்வுலகிலே பல இக்கட்டுகளால் நெருக்கப்படும் ஓர் உண்மை கிறிஸ்தவனுக்கு இந்த வார்த்தைகள் எவ்வளவு பெரிய தைரியத்தை தரக்கூடியதாக உள்ளது. நாம் பெலனற்று போனாலும் பிசாசின் பல கொடிய செயல்களிலிருந்து தேவன் ஆச்சரியமாக விடுவிப்பார் என்று விசுவாசம் நம்மை பலப்படுத்துகிறது. தேவன் நமது பட்சமாய் இருந்தால் நம்மை ஜெயிப்பவன் யார்? ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று அப்போஸ்தலன் கூறியுள்ளார். பரலோக ஆவிகள் தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறவைகளாதலால் தெய்வீக காரியங்களுக்கு அவைகள் கீழ்ப்படிந்து நமது பாதுகாப்புக்கும் அவைகள் நிறுத்தப்படும். அவைகள் தேவனின் பணிவிடை ஆவிகள். ரீபிரிண்ட் 2140.
வணக்கம். நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த குறிப்பு ரொம்ப ஆழமான ஒரு கேள்வியை எழுப்புது.
ஆமா, அதாவது நம்ம சுற்றி பிரச்சனைகள் மலை மாதிரி நிக்கும்போது நம்பிக்கையை மட்டும் எப்படி கெட்டியா பிடிச்சுக்கிறதுன்னு.
கரெக்ட். அதுக்கு டெய்லி ஹெவன்லி மன்னா நூல்ல இருந்து ஒரு பகுதி சங்கீதம் 34.7 வச்சு ஒரு ஆச்சரியமான பதில சொல்லுது. அதத்தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது வெறும் ஆறுதல் வார்த்தைகள் மட்டும் இல்ல, இது ஒரு முழுமையான மனப்பான்மை மாற்றத்தை முன்வைக்குது. அந்த சங்கீத வசனம் கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் அப்படின்னு சொல்லுது.
அந்த அந்த பாளையம் இறங்கிங்கிற வார்த்தை ரொம்ப சக்தி வாய்ந்தது இல்லையா?
ரொம்ப முக்கியம். அது ஏதோ
ஏதோ வந்துட்டு போற பாதுகாப்பு மாதிரி இல்ல.
சரியா சொன்னீங்க. ஒரு நகரத்தை பாதுகாக்க ஒரு முழு இராணுவமே சுத்தி முகாமிடுற மாதிரி ஒரு 24/7 பாதுகாப்பு. அதுவே ஒரு பெரிய சித்திரம்.
நிஜம்தான். சரி, இந்த சித்திரத்தை மனசுல வச்சுக்கிட்டு இந்த உரை நம்ம சந்திக்கிற சவால்களை ஒரு லிஸ்ட் போடுது.
ஆமாம், மூணு விதமான எதிர்ப்புகள்.
முதல்ல பூமிக்குரிய சக்திகள், அதாவது நமக்கு வெளியிலிருந்து வர்ற பிரச்சனைகள்.
சரி.
ரெண்டாவது நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு பலவீனம், நம்மளால இதுக்கு மேல போராட முடியாது அப்படின்னு நாமளே உணர்ற ஒரு நிலை.
ஓகே, இது ரெண்டுமே நமக்கு ஓரளவு பரிச்சயமான விஷயங்கள் தான். ஆனா அந்த மூணாவது தான்.
ஆமா, அதுதான் இந்த மொத்த விவாதத்தையும் வேற ஒரு தளத்துக்கு எடுத்துட்டு போகுது.
என்ன சொல்லுது?
உன்னதங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகள் அப்படின்னு சொல்லுது. அதாவது இது வெறும் உலக பிரச்சனை இல்ல.
ஓ, இது ஒரு ஆன்மீக போராட்டம்னு பாக்குது.
ஆமா, இது விஷயத்தையே வேற மாதிரி மாத்துது.
ஆனா பாருங்க, இத்தனை பிரச்சனைகளை பட்டியலிட்டாலும் இதோட உண்மையான நோக்கம் அது இல்ல.
அப்போ என்ன?
இது ஒரு பெரிய மனமாற்றத்தை சொல்லுது. உங்க பலவீனத்தை பத்தியோ எதிரியோட வலிமைய பத்தியோ யோசிக்காதீங்க. உங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத பெரிய சக்தியை பாருங்கன்னு சொல்லுது.
சரி, அப்போ பிரச்சனைய விட தீர்வு பெருசுன்னு சொல்லுது. அதை எப்படி விளக்குது?
அதுதான் இதுல இருக்கிற ஆழமான பகுதி. உங்களுக்கு விரோதமா இருப்பவர்களை பார்க்கிலும் உங்களோடு இருக்கிறவர் பெரியவர் அப்படின்னு சொல்லுது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு முக்கியமான பரீட்சைக்கு போறீங்க, எல்லாம் படிச்சிருக்கீங்க, ஆனா பயமா இருக்கு.
ஆமா, இயல்புதான்.
அந்த நேரத்துல உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் வந்து உங்க தோள்ல தட்டி நான் இருக்கேன் கவலைப்படாதன்னு சொன்னா ஒரு தைரியம் வரும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா ஒரு பெரிய ஆறுதலா இருக்கும்.
இந்த உரை அதே ஆறுதலை ஒரு பிரபஞ்ச அளவுல சொல்லுது. பரலோகத்தில் இருக்கிற தேவதூதர்களின் சேனைகளெல்லாம் இறைவனோட கட்டளைக்காக காத்திருக்கு, அவரோட சித்தத்தை நிறைவேற்ற தயாரா இருக்குன்னு சொல்லுது.
இந்த தேவதூதர்களின் பாதுகாப்புங்கிற எண்ணம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு கேள்வி வருது.
சொல்லுங்க.
நிஜமான கஷ்டத்துல இருக்கிற ஒருத்தர், சரி அப்போ எனக்கு ஏன் இந்த பாதுகாப்பு கிடைக்கல, நான் மட்டும் ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு கேக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதானே?
மிக மிக முக்கியமான கேள்வி. அதுக்கான பதில் அந்த வசனத்தோட ஆரம்பத்திலே இருக்கு.
அப்படியா?
ஆமா, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களைச் சூழ அப்படின்னு ஆரம்பிக்குது.
ஓ, அப்போ இதுல ஒரு நிபந்தனை இருக்கு.
கரெக்ட். இந்த பாதுகாப்பு எல்லோருக்கும் பொதுவானதில்ல, ஒரு குறிப்பிட்ட தகுதி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். அந்த தகுதி தான் கடவுளுக்கு பயப்படுதல்.
சரி, அப்போ அந்த பயம்னா என்ன? பயந்து நடுங்கிறதையா இது சொல்லுது?
இல்லவே இல்ல. அதுதான் இங்க நாம ஆழமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இங்க பயம்ங்கிறது ஒரு சர்வாதிகாரியை கண்டு அஞ்சுவது மாதிரி இல்ல.
பின்ன எப்படி?
அது ஒரு மாபெரும் சக்தியோட பிரம்மாண்டத்துக்கு முன்னாடி நாம எவ்வளவு சின்னவங்கன்னு உணர்ந்து அதுக்கு நாம கொடுக்கிற ஒரு ஆழமான மரியாதை, ஒரு பிரமிப்பு.
ஒரு ஒரு கீழ்ப்படிதல் கலந்த மரியாதை மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த பிரபஞ்ச சக்தி மேல வைக்கிற முழுமையான நம்பிக்கை தான் அந்த பயத்தோட வெளிப்பாடு.
ஓ, அப்போ மொத்தத்துல நம்ம கவனத்தை பிரச்சனைகளின் தீவிரத்திலிருந்து நம்மை சுத்தி இருக்கிற அந்த பிரம்மாண்டமான பாதுகாப்பு மேல திருப்பணும்.
ஆமா,
அந்த பாதுகாப்புக்கான திறவுகோல் பயங்கரமான அச்சம் இல்ல, பிரமிப்பு கலந்த மரியாதை. இதுதானே இந்த உரையின் சாராம்சம்.
அருமையா தொகுத்துட்டீங்க. இது ஒரு முக்கியமான சிந்தனையை நமக்குள்ள விட்டுட்டு போகுது.
என்னது?
அந்த வசனத்துல சொல்லப்பட்ட கடவுளுக்கு பயப்படுதல்ங்கிறத நீங்க வெறும் அச்சமா பாக்குறீங்களா, அல்லது ஆழ்ந்த மரியாதையாகவும் நம்பிக்கையாகவும் பாக்குறீங்களா? இந்த ரெண்டு பார்வையில நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில அந்த தெய்வீக பாதுகாப்பையும் விடுதலையும் நீங்க உணரும் விதத்தை மாத்தி அமைக்க போடும். இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.